திருமணத்துக்கு பொண்ணு பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நடக்கிற நிகழ்ச்சி இல்லையா, அதுக்கு புத்தியை போய் பார்க்கணும். ஒரு மூணு மாசம் நாலு மாசம் நடக்கிற விஷயங்கள் தற்காலிகமா ஒரு கடன் வாங்குறோம், அது ஒரு ரெண்டு மாசத்துல கொடுத்துட்றோம் அப்படின்னா அது அந்தரத்தை பார்த்தா போதும். வெளிநாட்டுக்கு போறோம், திரும்பி வந்துடுறோம், இதுக்கு அந்தரத்தை பார்த்தா போதும். தற்காலிகமான விஷயங்கள் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அந்தரத்தை பார்த்தீங்கன்னா போதும். சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நடக்கக்கூடிய விஷயங்கள், இதுக்கு சூட்சமத்தை பார்த்தா போதும். ஓகேங்களா? இப்ப தசை புத்தி அந்தரம்ங்கிறது அந்தந்த காலகட்டத்துல பார்த்தணும். இவருக்கு நாலாவதோட வீக்கா போயிட்டதால இவருக்கு தசாநாதனும் அல்லது தசாநாதன் புத்திநாதன் ரெண்டும் நல்லா இருந்தா தான் வீடு வாங்க முடியும். அப்ப எந்தெந்த காலகட்டத்துல வீடு வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராகுவோட நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க இந்த ரெண்டு நாலு எட்டு பத்து கூடிய வேலையை செய்வாங்க. புரியல? மீண்டும் சொல்றேன். இந்த ராகு யாரோட வேலையை செய்யுது? சுக்கிரனுடைய வேலையும் புதனுடைய வேலையும் செய்யுது இல்லையா? அதே மாதிரி ராகுவோட சாரத்துல இருக்கிற கிரகம் ராகுவோட வேலையை செய்யும் இல்லையா? நான் சொல்றது புரியுதா பாருங்க சார். அதாவது ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும். அதே மாதிரி தன்னுடைய நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களுக்கு தன்னுடைய பலனை செய்ய அனுமதி தருகிறது. ஓகேங்களா? அப்ப இந்த ராகுவோட சாரத்துல யார் யார் இருக்காங்கன்னா, செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு ராகுவோட சாரத்துல. அதுக்கப்புறம் பாருங்க, ராகுவோட சார சப்புல யார், ராகுவோட உபநட்சத்திரத்துல யார் இருக்காங்கன்னா சனி இருக்கு, சூரியன் இருக்கு. அப்ப நாலு கிரகங்கள் ராகுவோட நட்சத்திரத்திலையும் உபநட்சத்திரத்திலையும், நட்சத்திரத்துல ரெண்டு கிரகம் உபநட்சத்திரத்துல ரெண்டு கிரகம் இருக்கிறதால இந்த கிரகங்கள் காலகட்டத்துல அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வார். கன்ஃபியூஸ் ஆகுதா? கன்ஃபியூஸ் ஆகும் இந்த நேரத்துல. இருந்தாலும் நான் திருப்பி சொல்றேன். அதாவது ஒரு கிரகம் எந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும். அதுதான் ரூலு, அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி தன்னுடைய வேலை இந்த ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படிங்கிற வேலை யாருக்கு தரும்னா, தன்னுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ, தன்னுடைய உபநட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு தரும். ஒருவேளை இந்த கிரகத்துடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த கிரகம் தன்னுடைய பலத்தை இழந்துடுது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு பெரிய சிமெண்ட் கடை இருக்கு, சிமெண்ட் ஃபேக்டரி, ஒரு சிமெண்ட் தயாரிப்பு நிறுவனம் இருக்கு. மேனுஃபேக்சரிங் பண்றவனே சேல்ஸ் பண்றானா?
அவர் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அது ஏஜென்ட் மூலமா.
பண்றாங்க இல்லையா? ம் அது மாதிரி இந்த ராகுவோட ஏஜென்ட் யாருன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி. அதே நேரத்துல யார் மேனுஃபேக்சரிங் பண்றானோ அவனும் விற்க செய்வான். பெரிய பெரிய நகரத்துல ஒரு கடையை போட்டு, அது அதுதான் ராகு. இப்ப ராகு வந்து இங்க ரெண்டு நாலு அந்த மாதிரி தொடர்பு கொண்டா என்ன ஆகும்னா, ராகு தன் பாவத்தை வளர்த்து கொள்ளும். ராகு தன்னுடைய பாவத்தை வளர்த்துக்கல, ஓகே. ஆனா தன்னுடைய ஏஜென்ட்டுகளை ஒரு நாலு பேரை நியமிச்சு வச்சிருக்கு. அதனால சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, சுக்கிர புத்தி, சனி புத்தி இந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும். கன்ஃபியூஸ் ஆகுதா எப்படி சார்? ஆக்சுவலா இப்போ நீங்க பொதுவா பார்க்கும்போது இந்த சூரியன் எந்த வீட்டுக்கு சப்ளாடுன்னு பாக்குறீங்க. இந்த சூரியன் வந்து பதினோராவது வீட்டுக்கு சப்ளாடு. அப்ப சூரியன் அப்படிங்கிறது பதினோராவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கிறதால பதினோராவது பாவத்தோட காரகம் எதுவோ அதையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பதினோராவது பாவத்தோட காரகம் என்ன? நண்பர்கள், நலம் விரும்பிகள்.
சந்தோஷம், முழு முழு திருப்தி, வெற்றி, பயங்கர லாபம்,
இது வந்து அந்த பாவத்தோட காரகம். இப்போ அந்த அதன் வழியா வருமானம் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சந்தோஷத்தின் வழியா வருமானம் வரும் எடுத்துக்க முடியாது இல்லையா? அப்ப நண்பர்கள் ரீதியாக நலம் விரும்பிகள் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும்.
குழு, சங்கம்.
ஆஹ் தொழில், சங்கம், இந்த மாதிரி ரீதியாக ஜாதகருக்கு வருமானம் வரும். சரிங்களா? அடுத்து செவ்வாய். செவ்வாய் எந்த வீட்டுக்கு சப்ளாடா இருக்குன்னு பாருங்க. எந்த வீட்டுக்கும் சப்ளாடா இல்லை, அதனால அது நிறுத்து போயிடுது. ஒரு கிரகம் எந்த வீட்டுக்கும் சப்ளாடா வரல அப்படின்னா அந்த பாவத்துடைய தனித்தன்மை குறைஞ்சிடும் சார். ஆக்சுவலா அந்த கிரகத்தோட தனித்தன்மை குறைஞ்சிடும்.
அப்படி பார்த்து
எல்லாரும் ஏடிஎம்கே தான், ஆனா சட்டமன்றையில் எல்லாத்துக்குள்ள எல்லாரும் போக முடியுதா? எம்எல்ஏ மட்டும் தானே போக முடியுது. அதே மாதிரி எந்தெந்த கிரகம்லாம் இந்த பாவத்துக்கு சப்ளாடா வருதோ அந்த கிரகங்கள் அந்த ஜாதகத்துடைய விதியை நிர்ணயிக்கிறது. இந்த ராகு புதன் வந்து ஒன்னாவது வீட்டோட விதியை நிர்ணயிக்குது, ராகு ரெண்டாவது வீட்டோட விதியை நிர்ணயிக்குது, புதன் மூணாவது வீட்டோட விதியை நிர்ணயிக்குது. இந்த செவ்வாய் வந்து எந்த வீட்டுக்கும் சப்ளாடா வரலங்கிறதால இது இந்த ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட பாவத்தோட விதியை நிர்ணயிக்கிற அளவுக்கு பலம் இல்லை. அதனால விதி பிரகாரம் அது பெரிய அளவுக்கு எஃபெக்ட கொடுக்காது. இருந்தாலும் செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நேரத்துல ஜாதகருக்கு பொருளாதார நிலை கூடும். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஜாதகருக்கு அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளாடு. ஓகேங்களா? சுக்கிரன் வந்து ஜாதகத்துக்கு அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளாடு. இப்ப இந்த சுக்கிரன் அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கிறதால இது ராகுவோட சாரத்தில் இருக்கு இல்லையா? அப்ப ஐந்தாவது வீட்டோட காரகம் என்ன? கலை, பொழுதுபோக்கு, கமிஷன். கமிஷன் என்பது அஞ்சாவது வீட்டோட காரகம் சார். ஏன் அப்படின்னா உடல் உழைப்புங்கிறது எந்த பாவம் சார்? ஆறாம் பாவம். உடல் உழைப்பு இல்லைங்கிறது எந்த பாவம்? அப்ப உடல் உழைப்பு இல்லாம சம்பாதிக்கிறதுங்கிறது அஞ்சாவது பாவத்தோட காரகம் சார். என்ன சார்? அதான் புரோக்கர்,
கமிஷன் ஏஜென்சி
கமிஷன். புரோக்கர் ஒரு பொருளை கொடுத்துட்டு பணம் வாங்குறாரா, பொருளை கொடுத்து கொடுக்காம பணம் வாங்குறாரா?
ஆயில க்ளீன் பண்ணி
என்னங்க சார்?
இதுதான் சாமர்த்தியம் ஜாஸ்தியாக வேணும்.
என்னங்க சார்?
இதுக்கும் சாமர்த்தியம் நிறைய வேணும்.
அதுக்குன்னு அதுதான் அகம் சார்ந்த விஷயம் சொல்லுது சார்.
அதுக்கும் சாமர்த்தியம் வேணும்.
அதாவது அகம் சார்ந்த விஷயத்துக்கும் புறம் சார்ந்த விஷயத்துக்கு என்னன்னா, அகம் சார்ந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்காம கத்துக்கலாம், கற்றுக் கொடுக்காம கத்துக்கலாம். புறம் சார்ந்த விஷயத்தை கத்துக்கினா கற்றுக்கொண்டு நம்ம பண்ணலாம். அது அகம் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்க கற்றுக் கொடுத்தலாம் பெரிய அளவுக்கு யாரையும் சாதிக்க முடியாது. அது தானா வரக்கூடியது அகம் சார்ந்தது. ஆனா புறம் சார்ந்தது நம்ம பயிற்சி மூலமா அதை சரிப்படுத்தலாம். உதாரணத்துக்கு காதல் இன்ஸ்டியூட் என்ன இருக்கா கற்றுக் கொடுக்கறதுக்கு இந்தியாவில்? என்னங்க சார்? தானா வருது ஆக்சுவலா. கல்வி தானா வருமா?
வாத்தியார் சொல்லி கொடுத்தா தான் நம்ம
அதனால்தான் குரு இல்லாத வித்தை பாழ்னு சொல்றாங்க. இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது வந்து அகம் சார்ந்த பாவம், இது புறம் சார்ந்த பாவம். இல்ல, அகம் சார்ந்த பாவம் பாவத்தை அது உள்ளுக்குள்ள இயல்பா வரக்கூடியது. அது இயற்கை என்பது அகம் சார்ந்த பாவம் சொல்லிரு இல்லையா நேத்து? அகம் சார்ந்த பாவம் இயற்கை, புறம் சார்ந்த பாவம் செயற்கைன்னு படிச்சோம் இல்லையா? அந்த வகையில இங்க வந்து ஐந்தாவது வீடு என்பது சுக்கிரனா இருந்து, சுக்கிரன் அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளானா இருந்து அது ராகோட சாரத்துல இருக்கிறதால இந்த ராகோட ரெண்டு நாலு எட்டு பத்து அந்த வேலை செய்யறதால இந்த சுக்கிரனுடைய புத்தி காலகட்டத்திலேயே வருமானம் வரும். சுக்கிரன் அஞ்சாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கிறதால கமிஷன் ரீதியாகவும் ஜாதகருக்கு வருமானம் வரும். கமிஷன், கலை, கலை மூலம், கலைனா ஜோதிடமே எடுத்துக்கலாம், ஜோதிடம், விளையாட்டு, இந்த மாதிரி ஜாதகருடைய அந்தந்த வாழ்க்கை சூழலுக்கு தகுந்த மாதிரி, அவருடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி அவர் அதை பயன்படுத்திக்கிட்டு அதன் ரீதியாக அவருக்கு வருமானம் வரும்.
கலை மூலியமா, விளையாட்டு மூலியமாகவும்
இப்போ இந்த இந்த ராகுவோட சாரத்துல யாருமே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, அது இந்த இந்த ஜாதகத்துல பொருளாதார ராகு கெட்டு போயிட்டதால, ராகு வந்து பொருளாதாரம் சம்பந்தமான விஷயத்துக்கு வீக்கா போயிட்டதால பொருளாதார ஏற்றம் வந்து ரொம்ப அடி வாங்கும். ஆனா அதே நேரத்துல ராகு இந்த ஒண்ணு மூணு ஏழு ஒன்பது வேலையை செய்யும் போது இந்த ரெண்டு நாலு எட்டு பத்துக்குள்ளான வேலையும் செய்வார். புரியுதுங்களா? அதாவது ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அந்த கிரகம் தன்னுடைய வீட்டு வேலையை தானே செய்யும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு சார். ஓகேங்களா? ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல
இது செயல்படும், அது செயல்படுத்தும்.
இதுவும் வேலை நடக்கும், இதுவும் நடக்கும் சார். அது ஏஜென்ட் யாரும் இல்லைங்கிறதால, அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகும் போது நீங்க என்ன பண்றீங்க, உங்க துணியை நீங்களே துவைக்கிறீங்க. கல்யாணம் ஆன பிறகு யார் துவைக்கிறாங்க? உங்க மனைவி துவைக்கிறாங்க. இந்த மனைவிங்கிறது ஏஜென்ட்டா வந்துடுறாங்க. ஏஜென்ட்டா வரும்போது நம்ம துணியும் துவைக்கிறோம், ஆபீஸுக்கும் போறோம். அதே மாதிரி இந்த ராகு அப்படிங்கிற கிரகத்தோட சாரத்தில் யாரும் இல்லைன்னா அது இந்த வீட்டு வேலையும் செய்யும், இந்த வீட்டு வேலையும் செய்யும். ஓகேங்களா? இது கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கா அப்படி சார்? இதே இந்த இந்த இது உங்களுக்கு கொடுத்த பிரிண்ட் அவுட்ல இந்த மாதிரி இந்த கிரகத்தோட சாரத்துல யாரும் இல்லைன்னா பிளஸ்ன்னு ஒரு சிம்பிள் போட்டுருவோம் இங்க. என்னங்க சார்? என்னங்க சார்?
இப்போ ராகுவோடது புதன், புதனோடதுல ராகு செய்யும்னு சொல்றீங்க.
என்ன ஆ
அப்போ புதனோட அதுவும் தன்னோட இது ஏதாவது செய்யணும் சார். புதன் சுக்கிரன்
ஏ என்னங்க சார் ரிப்பீட் பண்ணுங்க சார்.
புதன் சுக்கிரனும் அவங்களோட வேலையை செய்யணும் சார்.
ஆ ஆ இல்லை இல்லை, அதாவது சார் ஒவ்வொரு
வெறும் ராகு தான் கண்ட்ரோல் பண்ணுமா?